ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லரிங்கில் வந்து நம்ம துணிக்கு ப்ளவுஸுக்கோ சுடிதாருக்கோ மார்க் பண்ணும்போது இவ்வளோ அளவு easeallowance விடுங்க, இவ்வளவு Seam allowance விடுங்கன்னு நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். ஈஸ் அலவன்ஸ்னால் என்ன, சீம் அலவன்ஸ்லாம் என்னன்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். பிகினர்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். அதை வந்து கிளியராக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஈஸ் அலவன்ஸ்னால் என்ன, சீம் அலவன்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இதுதான் ப்ளவுஸோட பேக் சைடு அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு இமேஜ் போட்டிருக்கேன், அது ப்ளவுஸோட பேக் சைடாக எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ மார்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணும்போது ப்ளவுஸுன்னு மட்டும் இல்லை, நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே easeallowance Seam allowance சொல்லுவோம். இப்போ மார்பு சுற்றளவு நான் முப்பத்தி நாலு எடுத்திருக்கேன். அது நம்ம உடம்புலேருந்து எடுக்கக்கூடிய ரெடி அளவு. அந்த முப்பத்தி நாலு கூட பாடி லூஸுக்காக, உடம்போட லூஸுக்காக வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்துப்போம், ஆட் பண்ணியிருப்போம். அந்த அளவு தான் வந்து நமக்கு easeallowance. பாடி லூஸுக்குன்னு இப்போ எந்த அளவு கூட நீங்கள் பாடி லூஸுக்குன்னு ஒரு அளவு சேர்க்குறீங்களோ அதுதான் easeallowance. இப்போ நான் முப்பத்தி நாலு கூட ரெண்டு இன்ச்சு சேர்க்கும்போது எனக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு கிடச்சிருக்கு. அந்த முப்பத்தி ஆறு இன்ச்சை நம்ம நாலாக டிவைட் பண்ணும்போது எனக்கு ஒம்பது இன்ச்சு கிடைக்குது. அந்த ஒம்பது இன்ச்சை தான் நம்ம மார்பு சுற்றளவாக ஒரு ப்ளவுஸுக்கோ சுடிதாருக்கோ நம்ம மார்க் பண்ணுவோம். இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த ரெடி அளவு வர மார்க் பண்ண அளவு ஒம்பது இன்ச்சு. அதுதான் நமக்கு வந்து அந்த மார்பு சுற்றளவு கூட நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணுறோம்ல பாடி லூஸுக்குன்னு, அதுதான் நமக்கு easeallowance. இப்போ ஈஸ் அலவன்ஸ்னால் என்னன்னு இந்த வீடியோ.